நல்ல ஆண்கள் நோட் பண்ணிக்கோங்க, பெண்களுக்கு யார பிடிக்கும்? பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டவங்க எங்களை சமாதானம் பண்ற புருஷனை விட எவன் கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போய் சமையல் பண்றானோ அந்த புருஷனை தான் இன்னைக்குள்ள பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே இன்னைக்குள்ள பெண்களுக்கு சமைக்க தெரியல அந்த பையனுக்கு மட்டும் அக்ரி அக்ரி அக்ரி. ஒரு பிள்ளை ஒரு அம்மா அப்படிதான் பையன்கிட்ட சொல்றது, டே யங்ஸ்டர்ஸ் பாயிண்ட் இதெல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, டே அந்த விக்னேஷ்லாம் நான் கல்யாணம் முடியல, நீ தான் முக்கியமா கேட்கணும். அம்மா பையனை பார்த்து சொல்றாங்க, டே கட்டிக்க போற பொண்ணுகிட்ட உனக்கு சமையல் தெரியும்னு சொல்லிடாதடா, அப்புறம் ஆயுசுக்கும் நீ தாண்டா சமைக்கணும். பதிலுக்கு அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், அட போமா சமையல் தெரியும்னு சொல்லிதான் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணியே வச்சிருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு உண்மையிலேயே பெண்களை விட ஆண்கள் நல்லா சூப்பரா சமைக்கிறாங்க, அதுதான் கரெக்ட், அதுதான் உண்மை. அப்படிதானே? உண்மையில ஒரு அறுபதாவது கல்யாணத்துக்கு ஒரு சீஃப் கெஸ்டா போயிருந்தேன். பயங்கர தடப்புடன் கிராண்டா இருந்துச்சு, பாகுபலி செட்டே தோத்து போயிரும் போல. அவன் அவர்கிட்ட போய் கேட்டேன், சார் அறுபதாவது கல்யாணமே இவ்வளவு கிராண்டா பண்றீங்களே, உங்களோட இருபத்தஞ்சாவது கல்யாண நாள என்ன பண்றீங்க அப்படின்னா, இருபத்தஞ்சாவது கல்யாண நாள் என் ஒய்ஃப் அந்தமான் கூட்டு போனோமா அப்படின்னாரு. சூப்பர், இப்ப அறுபதாவது கல்யாண நாள் இப்ப என்ன பண்ண போறீங்க? என் ஒய்ஃப் அந்தமான்ல இருந்து இப்ப ரிட்டர்ன் நீங்க கூட்டிட்டு வர போறோமா அப்படின்னாரு. முடிஞ்சு போச்சா? இதுதான் அறுபது வருஷம் கேப்ல விட்டுக்காருன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு தூரம் பிக்கல் பிடுக்கல் இருக்கு. ஆனா குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இந்த ஊசி இருக்குல்ல, இந்த ஊசியும் கத்திரிக்கோளும் பேசிக்கிடுச்சாங்க. அப்ப கத்திரிக்கோள் சொல்லிச்சான் ஊசியை பார்த்து, உன்னை விட நான் தான் ரொம்ப காஸ்ட்லி, உன்னை விட நான் தான் ரொம்ப விலை மதிப்பு மிக்கவன், ஆனா ஒன்னை மட்டும் டெய்லர் தச்சுட்டு பத்திரமா சட்டை பாக்கெட்லயே வச்சுக்கிடுறாரு, என்ன மட்டும் அசால்ட்டா தூக்கி கீழே போட்டுறாரு ஏன்னு கேட்டுச்சான். அதுக்கு ஊசி சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், என்னை விட நீ தான் ரொம்ப காஸ்ட்லி, என்னை விட நீ தான் ரொம்ப விலை மதிப்பு மிக்கவன், ஆனா நீ என்ன பண்ற, ஒன்னா இருக்கிறத ரெண்டா பிரிக்கிற, நான் இரண்டாக இருப்பதை ஒன்றாக கோர்க்கிறேன்னு சொல்லிச்சாங்க ஊசி. அதுதான் குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உண்மையான விஷயத்தை விட்டு கொடுத்து போனோம். குடும்பத்தோடு ஒரு மனம் விட்டு பேசுங்க. இந்த செல்போனை பத்தி நாங்க வரும்போது பேசிட்டே வந்தோம். நான் எல்லாத்தையும் பத்தி கேட்கிறேன், இந்த செல்போன் வந்த உடனே நாடு நாசமா போச்சுன்னு சொல்றவங்க ஒரு பெரிய கைத்தல கொடுங்க பாக்கலாம். எல்லாரும் யங்ஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாரும் கைத்தல கொடுக்குறாங்க. உண்மையிலே இந்த செல்போன் படுத்துற பாடு இருக்குது. ஒரு காலத்துலலாம் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்தா தான் பிடிக்கும், இன்னைக்கு செல்லு கொடுத்தா தான் குழந்தைகளுக்கே பிடிக்குது அப்படின்னு சொன்னா, இந்த செல்போன்ல எல்லாம் வந்து ஒரு காலத்துல பெரியவங்க எல்லாம் வியர்க்க வியர்க்க விளையாண்டாங்க. இன்னைக்கு செல்போன்ல பேட்டரி இருக்க தண்டியும் தான் விளையாடு, அதுக்கப்புறம் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு வந்து கொடுத்துட்டு போயிருது. ஆனா அந்த செல்போன் எல்லாம் இல்லாம ஒரு பத்து நிமிஷம் குடும்பத்தோட உட்கார்ந்து பேசுங்க. குடும்பத்தோடு உட்கார்ந்து மனம் விட்டு பேசினாலே போதுங்க. உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனைக்கும், மனசு சரியில்லைன்னு கோர்ட்டுக்கும், பொண்டாட்டி சரியில்லைன்னு கோர்ட்டுக்கும், பிள்ளை சரியில்லைன்னு ரோட்டுக்கும் போக வேண்டிய அவசியம் என்பதே இருக்காது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பணத்தை நோக்கி தான் சம்பாதிக்கிறோம். உண்மையில இல்லைன்ட்டு சொல்லலை, எல்லோருமே பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், பணம் வச்சிருக்கவங்க எல்லாம் பணக்காரனா? பணம் வச்சிருக்கவங்க எல்லாம் பணக்காரனா? பணம் வச்சிருக்கவங்க எல்லாம் பணக்காரன் இல்லைங்க. எவன் படுத்த உடனே தூங்குறானோ அவன் தான் பணக்காரன், அவன் தான் கோடீஸ்வரன்.
இன்னும் சொல்ல போனா ஆடி கார்ல போனா அவன் பணக்காரனா? இல்லைங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்துல எவன் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறானோ அவர்கள் தான் பணக்காரர்கள், அவர்கள் தான் கோடீஸ்வரர்கள் அப்படின்னு சொன்னா, இந்த கடவுள் கொடுத்த இந்த லைஃப நல்ல ஜாலியா மனம் விட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. உண்மையிலே ஆடி கார்ல போனா பணக்காரன் நினைச்சிட்டு இருக்கோம், அதெல்லாம் இல்லைங்க. மனசு விட்டு சொந்த பந்தங்களோடு, நட்புகளோடு, உறவுகளோடு நல்லா ஜாலியா ரசியுங்கள், சிரியுங்கள். எனக்கு ஒரு கோபம் பத்து நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு சிரிப்பு தான் ஆயிரம் நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு. பொதுவா டாக்டர்கிட்ட போனா என்ன சொல்லுவாங்க? உப்பை குறைங்க, உப்பை குறைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே நம்ம குறைக்க வேண்டிய உப்பு என்ன தெரியுமா? Note this point. ஆண்கள் நீங்க எல்லாம் குறைக்க வேண்டிய உப்பு படபடப்பு. பொண்டாட்டி போன் வந்தோம்னா அந்த பொய்ய சொல்லவா இந்த பொய்ய சொல்லவான்னு டென்ஷன் ஆவீங்க. ஆண்கள் குறைக்க வேண்டிய உப்பு படபடப்பு. பெண்கள் நம்ம எல்லாம் குறைக்க வேண்டிய உப்பு நச்சரிப்பு. பட்டை வாங்கி கொடு, நட்டை வாங்கி கொடு, துட்டை வாங்கி கொடு. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல ஆண்களுக்கு மண்டை நிறைய முடி இருக்கும். இப்ப வெறும் மண்டை மட்டும் தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? பூரா நீங்க எல்லாம் புடுங்கிருக்கீங்கன்னு அர்த்தம். பெண்கள் குறைக்க வேண்டிய உப்பு நச்சரிப்பு, வயதானவர்கள் குறைக்க வேண்டிய உப்பு தொடதனப்பு, வக்கீல்கள் குறைக்க வேண்டிய உப்பு ஒத்தி வைப்பு. ஆனா என்னைக்குமே நம்ம குறைக்காத ஒரே ஒரு உப்பு சிரிப்பு. அதுதான் வாழ்க்கைக்கு மிகச் சிறப்பு அப்படின்னு சொன்னா நல்லா மனம் விட்டு ரசியுங்கள், சிரியுங்கள். கடவுள் கேட்டதெல்லாம் கொடுக்கலையே அப்படின்னு நினைக்காம கடவுள் கெட்டதை கொடுக்கலன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. அடுத்தவன் என்ன பண்றான் அப்படின்னு யோசிக்கிறதை விட அடுத்து என்ன பண்ணலாம் என்று யோசிங்கள். வாழ்க்கை உங்கள் கைகளில். நன்றி, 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 நன்றி.